கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபசிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி கொத்தடிமை திரை போடும் நேரம். அன்றைய பொழுது காலை விடிந்தது. கொத்தடிமைக்கு மனம் ஏதோ ஒரு வெறுமையாக சோர்வுற்று இருந்தது. ஏன் என்று விளங்கவில்லை. பொற்றாமரை குளத்தின் படியில் அமர்ந்திருந்தார். அந்த நேரம் அழகே உருவாக அம்மா வந்தாள். பச்சை புடவைக்காரி வந்தாள். உன்னை விட்டு பிரியக்கூடிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னா. அதை கேட்டு பாதி உயிர் போனது கொத்தடிமைக்கு. தாயே, என்ன சொல்லுகிறீர்கள் அப்படின்னா, ஆமாம், கதை என்று இருந்தால் இடைவேளை ஒன்று இருக்கும் அல்லவா? அதனால் இனி போயிட்டு எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கழித்து வருவேனோ தெரியாது அப்படின்னு சொன்னான். போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய உச்சக்கட்ட காட்சியை உனக்கு காமிக்கலான்னு நினைக்கிறேன், வா அப்படின்னு. அப்படியே அம்மா கொத்தடிமை அப்படியே வான் நோக்கி பறந்தாங்க. ஒரு இடம் வரையில் அம்மாவை காணோம். பெரிய அரங்கம் தெரியுது இவருக்கு. அங்கே கவிஞர்கள் பச்சை புடவை காரியை பற்றி காவியம் வரைஞ்சவங்க ஆயிரக்கணக்கில் அமர்ந்திருக்காங்க. எப்போ பச்சை புடவைக்காரி வருவா, அவகிட்ட நம்ம கலையை அவுத்து விடணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு அரங்குக்கு போனால் அங்கே இசை வல்லுநர்கள், ஓவியர்கள், ஞானி, மெஞ்ஞானி, இப்படி பலதரப்பட்டவர்கள் எல்லாரும் எப்போ வருவா எப்போ வருவான்னு ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. பச்சை புடவைக்காரி எப்போ வருவான்னு. சரின்னு அதை கடந்து போனால் அப்போது பெரிய சிம்மாசனத்தில் மகாராணி அமர்ந்திருக்கா, பச்சை புடவைக்காரி அமர்ந்திருக்கா. தாயே அப்படின்னு வணங்கினாரு. கண்கொள்ளா காட்சியை பார்த்தியா, இவங்கெல்லாம் எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நான் ஒரு ஆளுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. யாருக்காகம்மா அப்படின்னு கேட்கல, ஜெயான்னு ஒருத்தி என் பக்தை இருக்கிறா, அவ எப்போ வருவா மேலே சொர்க்கத்துக்கு, அவளை அள்ளி அணைச்சி கட்டி தழுவிக்கிடணும், அப்படியே என்னோட ஐக்கியமாக்கிறணும் அப்படின்னு, அவளுக்கு மறுபிறவி கிடையாது, அதனால் நான் அவளுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. அப்படியாம்மா, அப்போ ஜெயாங்கிறவளை பற்றி சொல்லுங்க அப்படின்னா, அது யார், எப்படி உங்களுக்கு பெருமையாக வந்து சேர்ந்தா அப்படிங்கையில், ஒரு மருத்துவமனையில் திடீர்னு பத்து வயது பையன் ஏதோ ஆக்சிடெண்ட்டுன்னு ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. அந்த டாக்டர் எல்லா செலவும் நானே பார்த்து, ஏழ்மையில் இருக்கிறவங்க, அதனால் டாக்டர் நானே செலவழித்து பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஆள் ஜெயாங்கிறவளை நீ பொறுப்பாக பார்த்துக்கோன்னு விட்டார். இந்த ஜெயாங்கிறவளோட கணவன் குடிகாரன், இறந்தும் போயிட்டான். ரெண்டு பெண் குழந்தைங்கள், அவ ஏழ்மை நிலையில் இருக்கிறா. ஆனால் அன்பே உருவானவ என்னோட பக்தை. இப்போ அந்த சிறு பையனுக்கு வைத்தியம் நடக்கும் பொழுது அந்த பையனுடைய தாயோ ஏழ்மையில் வயல் ஆஸ்பத்திரியில் பையனுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. அந்த அம்மாவுக்கு யார் சாப்பாடு கொடுக்க, அவளுக்கோ வசதி கிடையாது. அப்போது இந்த சாப்பிட்டு வரேன் அப்படின்னு வெளியே போய் தண்ணியை குடிச்சிட்டு வந்துடுவா. இந்த இதை கண்ட ஜெயாங்கிறவ, ஐயோ அந்த அம்மா இப்படி டெய்லி பட்டினி இருக்குதே அப்படின்னு மனம் உருகி தான் ரெண்டு வேளை சாப்பிட்டாலும் அதில் பங்கு வச்சு அந்த அம்மாவுக்கு கொடுத்து பசியாத்துனான். அதே சமயம் இந்த இது வெளியே தெரிய வேண்டாம், தினமும் உங்களுக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்றேன், வெளியே தெரிய வேண்டாம்னு சொல்லி அந்த அம்மாட்டையும் சொல்லி நல்லா அன்பாக செய்தா.
எத்தனை துன்பம் வந்தாலும் அதை மைனஸ் ஆக்கிக்கிட்டு பிறர் நலத்துக்காகவே பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறா. அதனால் நான் அவள் எப்போ வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கேன். சரி, உனக்கு என்ன வ வரம் வேணும் கேட்டு வாங்கிக்கோ. கவிஞனாகணுமா, இல்லை மன்னனாகணுமா, இல்லை பெரிய படைப்பாளி ஆகணுமா, என்ன ஆகணுமோ கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னா. நான் மன்னனானாலும் சரி கவிஞனானாலும் சரி ஆணவம் அகங்காரம் எல்லாம் வந்துடும். அதனால் எனக்கு அந்த பதவிகள்லாம் வேண்டாம், நான் மந்திரமாக ஆக விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னான் கொத்தடிமை. மந்திரமாக போறியா? மந்திரம் நரகத்தியில் உழல்றவங்களாம் மந்திரத்தை சொல்லுவாங்க, அப்போ நரகத்தில் போய் நீ உழல போறியா அப்படின்னா. எனக்கு தான் மந்திரம் சொல்லையில் உடல் கிடையாதுல்ல, வெறும் மனம்தானே. அப்போது அந்த நரகத்தீ என்ன ஒன்றும் செய்யாது. மேலும் நான் அந்த இடத்துல இருக்கும் பொழுது என்னால் அந்த நரகத்தீயில் உழல்றவங்களுக்கு கொஞ்சம் சுகம்தான் கிடைக்கும், என்னால் மற்றவங்களுக்கு சுகம் கிடைக்கும், அதனால் பரவாயில்ல அப்படி சொன்னான். அடுத்து யார் கஷ்டப்படுறாங்க துன்பப்படுறவங்க அவங்க தான் அந்த மந்திரத்தை சொல்ல போகிறாங்க. அப்போ நீயும் துன்பப்பட போறியா, கஷ்டப்பட போறியா அப்படின்னா, கஷ்டப்படுறவங்க மந்திரத்தை சொன்னாங்கன்னா அதோ அவங்களுடைய கஷ்டம் குறையிறதுக்கு வழி இருக்குது. அதனால் என்னால் கஷ்டப்படுறவங்க மனசு இதமாகும். தீயவர்களிடம் அகப்பட்டு கஷ்டப்படுவாய் அப்படின்னா, தீயவர்களிடம் க அகப்பட்டேன்னா அவங்கள நல்வழிப்படுத்தி நல்நிலைமைக்கு கொண்டு வந்து அன்பு என்றால் என்னங்கிறத அவங்களுக்கு சொல்லி அன்பே உருவாகி உங்கள் கால் மாட்டில் வந்து விழும்படி நான் செய்வேன் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் அந்த மந்திரத்தினால நான் எல்லாரையும் நல்வழிப்படுத்துவேன், அன்பு மயமாக்குவேன் அப்படின்னு சொன்னார். அப்படி என்ன மந்திரம்ப்பா கேட்க போகிற அப்படின்னா, எல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பயும் சொல்லுறது தான். அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் எங்கும் நிறையட்டும் அப்படிங்கிற மந்திரத்தை தான் மந்திரமாக என்னை ஆக்குங்க அப்படின்னு சொன்னார். சரி கொடுத்தேன் அப்படின்னு மறைஞ்சு போயிட்டா பச்சை புடவைக்காரி. இன்னும் எப்போ வருவான்னு தெரியலை. அதுவரை விடைபெறும். நன்றி.